Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நான் வந்து நம்மளுடைய வீடு கட்டணும்னு நினச்சி ஆரம்பித்த அந்த ஒரு நல்ல ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் அப்படியே வந்து ஸ்டாப் ஆகி நிற்கிது. அது என்ன அப்படிங்கிறத நான் அப்படியே vlogல சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நான் வந்து முதல் நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து ஆரம்பிச்சிருக்கேன். இந்த ஒரு பூஜையினால் மட்டும்தான் நம்ம லைஃப்பில் தடைப்பட்ட எல்லா காரியமும் வெற்றிகரமாக அது அமையும் என்பது எல்லாருடைய நம்பிக்கை, என்னுடைய முழு நம்பிக்கை. ஏன்னா இந்த பூஜை பண்ணி தான் நிறைய விஷயங்கள் நம்மளுடைய லைஃப்பில் வந்து என்னுடைய லைஃப்பில் எல்லாமே வந்து அவ்வளோ ஒரு வெற்றிகரமாக வந்து மாறிச்சு, நடந்துச்சு. அதனால் பார்த்திங்கன்னா திரும்ப நான் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை இன்னையிலேருந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். காலையில் எந்திரிக்கும் போது மணி 4 மணிக்கு எந்திரிச்சிட்டு வெளியில் வந்துட்டு எல்லாம் வாசல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கூட்டி விட்டுட்டு, நேற்றெல்லாம் பார்த்திங்கன்னா நைட்டு முழுவதும் செம்ம மழை, அப்படியே ஃபுல்லாக மழை ஈவினிங்லேருந்து நைட்டு முழுவதுமே பேஞ்சிட்டு இருந்திருக்கும் போல். அதனால ஃபுல்லாக அந்த செடியில் உள்ள மண் எல்லாமே அந்த மழை தண்ணி பட்டு கொஞ்சம் அப்படியே அங்கங்கே வந்து மண்ணெல்லாம் தூரி இருந்தது. சரி, அதெல்லாம் கூட்டி கம்ப்ளீட்டாக வந்து மாப் போட்டு விட்டுட்டேன். எப்போதுமே காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம வாசலை தெளித்து கோலம் போடுவோம்ல, அது போல் தான் அடுத்தடுத்த வேலைகளை அப்படியே நான் வந்து செய்ய ஆரம்பித்தேன். இதை ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்த க்ளீன் பண்ணி விட்டுட்டு நான் வெளியில் வாசல் கூட்ட போனேன் அப்படின்னா ஃபேனை போட்டு விட்டுட்டேன் அப்படின்னா வெளியில் போய் வாசல் கூட்டி தண்ணி தெளிச்சிட்டு தண்ணி எல்லாம் வந்து குருவிகளுக்கெல்லாம் ஊற்றி வச்சுட்டு, குருவி நாய் ஆடு எல்லாமே அந்த தண்ணியை குடிக்குது. அதை பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நான் வந்து அது குருவிக்காக தான் கட்டினேன். ஆனால் பார்த்திங்கன்னா அதில் அத்தனை ஜீவன்களும் வந்து தண்ணி குடிக்குது. அது ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷம். அதனால் அந்த வேலைகள்லாம் செஞ்சுட்டு வர்றதுக்குள்ளேயும் இங்கே வந்து ஃபேன் காற்றுல வந்து நல்லா காஞ்சிரும். அதனால் ஃபஸ்ட்டு வேலை வந்து எனக்கு ஃபுல்லாக நிலைவாசலை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டு தான் அடுத்து வெளியில் போவேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா 4 மணிக்கு எழுந்திரிக்கிறனால கொஞ்சம் வெளியில் போகிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனாலே பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் உள்ளே வேலை செஞ்சுட்டு இந்த துளசி மாடை க்ளீன் பண்ணுறது, நிலைவாசலெல்லாம் க்ளீன் பண்ணுறது, நேற்று வச்ச பழைய பூக்களெல்லாம் எடுக்கிறது, இந்த வேலைகள் எல்லாமே வந்து செஞ்சிட்ருப்பேன். காலையில் எந்திரிச்சு ப்ரெஷ் பண்ணிவிட்டு கை கால் முகமெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவிட்டு, காலையில் குளிச்சுட்டு ஆரம்பித்தேன்னா அப்படின்னா குளிக்கல, நான் கை கால் முகம் மட்டும் சுத்தமாக கழுவிட்டு அப்படியே வந்து என்னுடைய பூஜையை நான் வந்து செய்ய ஆரம்பித்தேன். எப்போதுமே இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு மட்டும் எந்த ஒரு தோஷமுமே இல்லை. நம்ம சுத்தமாக இருந்தோமா போதும், கை கால் முகத்தை கழுவிட்டு அப்படியே தெய்வத்துடைய பிரம்மனே வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய அந்த நேரத்தில் நாம் ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா அத்தனை தெய்வங்களும் நம்மளை வந்து மனதார வாழ்த்திட்டு போகும். நம்ம வீடு வந்து அவ்வளோ மங்களகரமாக முன்னாடி ஒரு வாசலில் நல்ல ஒரு வெளிச்சம், நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி அந்த இடத்துல நிறைஞ்சிருந்தது அப்படின்னா தெய்வங்கள் அத்தனையும் உலா வரக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எல்லா தெய்வமும் நம்ம வீட்டுக்கு வரும். நாம் நினச்சி கேட்கக்கூடிய எல்லா எல்லா காரியங்களையும் வெற்றிகரமாக அது வந்து நம்மளுக்கு நடத்தி கொடுக்கும். அதுதான் வந்து உண்மை. நிறைய பேர் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சு நிறைய பலன் அடைஞ்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஒரு சகோதரி வந்து காலையிலே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா நானும் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை தொடர்ந்து செஞ்சிட்ருக்கேன், ஆனால் என்னுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறலை இன்னும், நீங்களும் வேண்டிக்கோங்கக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக நிறைவேறும் சகோதரி. நானுமே பாருங்கள் நம்பிக்கையோடு தான் நம்மளுடைய பூஜையை நான் வந்து செய்கிறேன். கண்டிப்பாக அந்த நேரம் வந்து கடவுள் நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க, அது வந்து நடக்கும். சரி, ஓகே. இப்போ நான் எதுக்காக மறுபடியும் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை நான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னா, நான் ஏற்கனவே ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி இருந்தே சொல்லிகிட்டே இருந்தேன் இல்லையா, நான் வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது கூட ஒரு சகோதரி, நீங்கள் எத்தனை வீடு தான் கட்டுவீங்க அப்படின்னு நினச்சி கேட்டிங்கல்ல. சும்மா வீடு இல்லை, ஒரு வீடு மாதிரி ஒரு வீடு. அதை நான் நடக்கும்போது சொல்கிறேன்ல, ஏன்னா வந்து இப்போவே நம்ம வந்து எதையுமே சொல்லிடக்கூடாது, அது நடக்கட்டும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு முன்னாடியே எதுவும் சொல்லக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்படியெல்லாம் வந்து கிடையாது. சில பேருக்கு அதில் நம்பிக்கை இருக்குது, எனக்குமே அதில் நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் நாம் சொன்னோம் அப்படின்னா, இப்போ நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன், எனக்கு வந்து கொஞ்சம் தாமதமாகுது அப்படிங்கிறப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஐயோ அந்த அக்காவுக்கு அது நல்லதாக நடக்கணும், சீக்கிரம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய உள்ளுணர்வு சொல்லும் இல்லையா? அதுதான் வந்து அந்த கூட்டு பிரார்த்தனைங்கிறது. அதுக்காக நம்ம வந்து நீங்கள் உங்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து என்னால் வந்து பூஜை பண்ண முடியுமா, என்னுடைய வேண்டுதலை நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க அப்படின்னு என்னால் சொல்ல முடியுமா? முடியாது இல்லையா? இந்த வீடியோ மூலமாக நான் சொல்லுவேன்ல, அப்போ அது வந்து உங்களுடைய பிரார்த்தனை எல்லாமே எனக்கு வந்து கிடைக்கும். அது வந்து கண்டிப்பாக அது நடக்கும். எப்போதுமே கூட்டு பிரார்த்தனைக்கு அதீத சக்தி இருக்குது, அது உடனே நடக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் எந்த விஷயங்கள் நான் முன்னாடி செய்ய போகிறேனோ அதில் நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுலேருந்தே சொல்லிடுவேன், முன்னாடியே நான் சொல்லிடுவேன். சொல்லிட்டேன் அப்படின்னா அது எனக்கு என்னமோ சீக்கிரம் நடக்கிற மாதிரி என்னோடய அனுபவம். அதனால் பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து நான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பிளானெல்லாம் போட்டுட்டேன். போட்டுட்டு என்ஜினியர் வந்து எல்லாம் அளந்து அவங்க பிளானெல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க. இந்த மாதம் முகூர்த்த நாளில் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலாம் அப்படியே இருந்தது. வாஸ்து நாளும் இந்த மாதத்தில் இருக்குது. அப்படியே வந்து ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். கொஞ்சம் அப்படியே வந்து அது ஒரு யோசனையில் அப்படியே தடங்கலாயிட்டே இருக்குது. அதுக்காகவே நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன். கண்டிப்பாக அது வெற்றிகரமாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். வீடு அப்படின்னா ரொம்ப பிரம்மாண்டமாலாம் செய்யலை, சும்மா ஒரு ஐடியாவில் ஒரு விஷயம் செய்ய போகிறேன். அதை நான் நடக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய தடைகள் வந்து நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மனுக்கிட்டையும் சரி எல்லா தெய்வங்கள்ட்டையும் சரி காலையில் அதீத சக்தி வந்து எல்லா தெய்வங்களுக்கும் இருக்கும். அந்த டயத்தில் நம்ம வேண்டக்கூடிய எல்லா வேண்டுதலுமே கண்டிப்பாக அது நடக்கும்.
நானும் நிறைய பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சு செஞ்சு தான் என்னோடய வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்கள், மாற்றங்கள், மாறுதல்கள், நிம்மதி, இந்த கவலைகள்லாம் போய் அப்பாடான்னு மூச்சு விட்டு உட்காரக்கூடிய அந்த நேரமெல்லாம் வந்தது இந்த பூஜையின் மூலம் தான். அவ்வளோ ஒரு மன நிறைவை கொடுக்கும். நம்ம நினைக்கிற எந்த காரியங்களாக இருந்தாலும் அது வந்து தடை இல்லாமல் அது வந்து நடக்க ஆரம்பிக்கும். இப்போ நான் கொஞ்ச நாள் வந்து இந்த பூஜை வந்து செய்கிறத நிறுத்திட்டேன். மார்கழி மாதம் செஞ்சேன், அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதனால அப்படியே விட்டுட்டேன். இப்போ நான் வந்து திரும்ப ஆரம்பிச்சிருக்கேன். இன்னொன்று இப்போ ரொம்ப ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் உள்ள அந்த ஒரு கடை இருக்குது இல்லையா, 2 கடை இருக்கும், ரொம்ப பக்கம் ஆப்போசிட்டு. அப்படிங்கிறப்போ மேலே வந்து வீடு இருக்குது. அதனால் அந்த வீட்டுக்கு வந்து குடி வந்துட்டாங்க. முதல்ல வந்து சும்மா பூட்டியே இருந்தது. அதனாலே எனக்கு வந்து வெளியில் வர்றதுக்கு கொஞ்சம் வந்து பயமாக இருக்கும். கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சு ஒரு 4:45 5 மணி அந்த டைமில் எந்திரிச்சு வந்து தான் என்னோடய வேலைகளை வந்து செய்ய ஆரம்பிப்பேன். அப்போ மார்கழி மாதம் எல்லாருமே நேரத்தில் எந்திரிச்சு கோலம் போடுவாங்க இல்லையா, அதனால் எனக்கு அப்போ பயம் அவ்வளோவா தெரியல. அதுக்கப்புறம் யாருமே வெளியில் வர்றது இல்லையா, அதனாலே நான் வந்து கொஞ்சம் விட்டுட்டேன். ஆனால் இப்போ வந்து எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். நேற்றே அவங்க வந்து எல்லா திங்ஸ் எல்லாம் கொண்டாந்து வச்சு குடி வந்துட்டாங்க மேலே. அதனால பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அந்த பயம்ங்கிறது இனி இல்லை. நம்ம ஏரியாவில் எப்போதுமே பயம் இருக்காது. ஏன்னா ஃபுல்லாக வந்து போலீஸ் ரவுண்ட்ஸ் வந்துகிட்டே இருப்பாங்க, சுற்றி கேமரா இருக்குது, நம்ம வீட்டில் கேமரா இருக்குது. அப்படிங்கிறப்போ அந்த பயமெல்லாம் வந்து இருக்காது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அன்டைமில் வர்றதுக்கு கொஞ்சம் பயமாக தானே இருக்கும். அப்படி தான் அந்த பூஜையை நான் வந்து விட்டிருந்தேன். இப்போ மறுபடியும் நான் வந்து தொடர்ந்து என்னுடைய வேண்டுதல் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நான் வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். இனி தொடர்ந்து நம்ம சேனலில் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து தொடர்ந்து வரும். அதோடு பார்த்திங்கன்னா இன்றைக்கி பூஜை முடிச்சுட்டு சாம்பிராணிலாம் காட்டிட்டு அப்படியே நின்று நான் வேண்டிகிட்டு இருக்கும்போது எங்கேயோ இருந்த ஒரு பல்லி வந்து அப்படியே என் முகத்தை பார்த்துட்டே இருந்தது. அது என்னமோ அது அந்த அனுகிரகம் வந்து நீ நினைக்கிறது நடக்கும் அப்படின்னு அது வந்து எனக்கு சொன்ன மாதிரி ஒரு ஃபீல். எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா தெய்வ சக்தியாக இருக்கட்டும், குலதெய்வத்துடைய சக்தியாக இருக்கட்டும், இந்த பள்ளியின் மூலம்தான் வந்து நம்மளுக்கு வந்து உணர்த்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் மணி 4:30 மணி 5 மணிங்கிறப்போ நான் தீபம் ஏற்றினேன். அந்த 5 மணிக்கு நான் தீபம் ஏற்றி முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நான் வந்து அப்படியே மேலே அந்த பிரபஞ்சத்தை பார்த்து ஃபுல்லாக சாம்பிராணி கும்பிட்டு மனதார என்னுடைய தடைகள் வந்து நிவர்த்தி ஆகணும், ஏன் வந்து ஒரே யோசனையாக இருக்குது, ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு முடிவை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வேண்டிட்டு பார்க்குறேன். அப்படியே அந்த பல்லி எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல, அப்படியே என் முகத்தை வந்து அப்படியே தலையை தூக்கி பார்த்துட்டே இருந்தது. என்னமோ அது வந்து எனக்கு என்னுடைய குலதெய்வமாக இருக்கட்டும், இல்லை என்னுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், இல்லை காலையில் உலா வரக்கூடிய அத்தனை தெய்வங்களுடைய அனுகிரகமாக இருக்கட்டும், வந்து என்னமோ எனக்கு வந்து ஒரு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி ஒரு ஃபீல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சமையல் செஞ்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் போயிட்டு வெளியில் போய் கார்டனுக்குள்ளே போகலாம். ஏன்னா நேற்று மல்லிகைப்பூ செடியெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் மண் போட்டு மறுபடி புது செடிகளை உருவாக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கார்டனுக்குள்ளே போகிற மயில் வந்து அப்படியே வந்து உட்காந்து நான் வச்ச அரிசியை சாப்பிட்டுட்டு மறுபடியும் போய் உட்காந்துருக்குது. காலையிலே அது வந்து நம்ம வீட்டில் வந்து உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறத பார்க்குறப்போ அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருந்தது. திரும்ப அதுக்கு போய் வந்து அரிசியெல்லாம் வச்சுட்டு அப்படியே வந்து முருகனை நினச்சிட்டு நம்ம ஒரு காரியம் நினைக்கிறோம் நடக்கணும் அப்படின்னாவே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எனக்கு பிடிச்ச ஒரு தெய்வம் அப்படின்னா விநாயகப் பெருமான். அதுக்கப்புறம் நான் வந்து அந்த குவார்டர்ஸில் இருக்கையில் பிரம்ம முகூர்த்தம் பூஜை செஞ்சு முருகனுக்கிட்ட வேண்டி நான் வைகாசி மாதத்துக்குள்ளே இது நடக்கணும் அப்படின்னு, அப்போ தான் நான் வந்து சக்தி இருக்குது அப்படின்னு நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகா அப்படின்னு நினச்சி கையெடுத்து கும்பிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஒரு கண்கலங்கி நின்ற அந்த டயத்தில் எனக்கு அந்த வைகாசி மாதத்துக்குள்ளே அந்த ஒரு விஷயம் வந்து டக்குன்னு ஒரு காரண காரியம் இல்லாமல் அது வந்து நடந்தது. அது என்ன ஏதுன்னு இது வரைக்கும் எனக்கு வந்து தெரியல. அவ்வளோ ஒரு பிரமிப்பாகவே இன்னுமே இருக்குது. அதனால பார்த்திங்கன்னா அதிலிருந்தே எனக்கு வந்து அப்படியே முருகர் மேலே அவ்வளோ ஒரு பைத்தியம் மாதிரி ஆயிட்டேன். அதுக்கப்புறம் நினைக்கக்கூடிய எல்லா காரியங்களுமே அந்த முருகப்பெருமான் என் வீட்டில் இருக்கார் பார்த்தீங்களா, அப்படியே உயிரோட்டமாக அப்படியே அந்த சிலையை பார்த்தாவே கண்டிருந்து அந்த முருகர் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படியே எப்போது எனக்கு மனசுக்குள்ளே ஒரு கவலைகளோ இல்லை ஒரு பதட்டமோ இல்லை ஒரு குழப்பமோ எது இருந்தாலும் சரி, அப்படியே போய் விநாயகர்கிட்ட நின்றுட்டு, நம்ம ஹாலில் இருக்கார்ல ஒரு பெரிய விநாயகர், அவர்கிட்ட போய் நிற்பேன் ஒரு 5 நிமிஷம். அதுக்கப்புறம் அப்படியே போய் முருகர்கிட்ட நின்று என்னுடைய வேண்டுதலை வந்து சொல்லி சாமி கும்பிட ஆரம்பிப்பேன். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பூஜை முடிச்சுட்டு நான் வந்து அடுத்து என்ன பூஜை அறையில் கொஞ்சம் வேலை இருந்தது, அதை நான் அடுத்த vlogல காமிக்கிறேன் பாருங்கள், நம்ம பூஜை அறை எப்படியெல்லாம் மாற்றிருக்கேன் அப்படின்ட்டு. அதை அப்படியே நான் அந்த வேலைகள் செஞ்சிட்ருக்கப்போ ஏதோ ஒரு positive vibration, அந்த ஒரு நம்ம நினைக்கிறது நடக்குமோ அப்படிங்கிற அந்த தடங்கள் வந்து அப்படியே நிவர்த்தி ஆன மாதிரி ஒரு ஃபீல். அது என்னங்கிறத நான் வந்து அடுத்த vlogல உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி ஓகே, ஏதோ நல்லது நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட ஒரு சந்தோஷம் கலந்துருந்தது. ரொம்பவுமே மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷம், வார்த்தைகளை சொல்லவே முடியாது. முதல் நாள் ஆரம்பித்த இந்த நாள்லேயே இவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டியாக உண்மையாலுமே கடவுள் நம்ம கூட தான் இருக்கிறாங்க, நீ என்ன நினைக்கிறியோ அதை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு அனுகிரகத்தை நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக இன்னைக்கு உள்ள நாளை வந்து நான் தொடங்கினேன்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நானுமே வந்து உங்களுக்கு நான் வந்து ரொம்ப வந்து உண்மையாக சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்ன அப்படின்னா, நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யுங்க, எல்லா பெண்களுமே செய்யுங்க. ஏன்னா கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள், கவலைகள், நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களுமே வந்து அந்த நம்ம முன்னேறணும்னு நினப்போம் இல்லையா, அந்த நினப்பு கூட நம்ம வாழ்க்கையில் வந்து அது ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதனால் தொடர்ந்து இந்த பூஜையை செய்யுங்க. இதுவரைக்கும் செஞ்சு பலன் பெற்றவங்க எத்தனையோ பேர், எத்தனையோ கமெண்ட்ஸ் நம்ம சேனலில் வரும். அதுக்கப்புறம் பலன் தடைப்பட்டுட்டே போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த பூஜையை தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பாக அது வந்து ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதே போல் நான் ஒரு ஐயர் பேசின ஒரு வீடியோ ஒன்று கேட்டேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை எப்படி தொடங்கணும் அப்படிங்கிறத அவர் வந்து அவ்வளோ சூப்பராக சொல்லியிருந்தார். அதை நாளைக்கு பதிவில் நான் வந்து சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, நாம் நினைக்கிறோம் பூஜைனா இப்படி தான் செய்யணும், இப்படி செஞ்சால் தான் கடவுள் நம்மளுக்கு அனுகிரகம் கொடுப்பாங்க அப்படின்ட்டு. ஆனால் அந்த ஐயர் ஒரு தெளிவாக சூப்பராக சொல்லியிருந்தாங்க. அவங்கள பார்த்தா, அந்த முகத்தை பார்த்தாவே ஒரு தெய்வம் வந்து உட்கார்ந்து சொல்கிற மாதிரி தான் இருந்தது. அவருடைய பேரெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அதுக்காக அந்த வீடியோ பார்த்ததுலேருந்து ஓ இவ்வளவு தானா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அது எல்லா பெண்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை நாளைக்கு பதிவில் பிரம்ம முகூர்த்த பூஜைனா இப்படி செஞ்சாவே போதும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கும். உங்களுக்கு ஒரு பயம் இல்லாமல் நீங்கள் வந்து பூஜைகள் செய்யலாம். என்னங்கிறத நாளைக்கு பதிவில் உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போது அழகாக மங்களகரமாக வாசலில் வந்து கோலம் வெளியிலையும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து முன்னாடி துளசி மாடத்துக்கிட்டையும் நல்லா தண்ணியெல்லாம் தெளித்து விட்டுட்டு, துளசி செடிக்கும் தண்ணி தெளித்து விட்டுட்டு முன்னாடி சிம்பிளாக ஒரு கோலம். அதே போல் நிலைவாசல்லையும் கோலம் போட்டுட்டேன். முன்னாடி வாசல்லையும் கோலம் போட்டுட்டு மாட விளக்கு ஏற்றியாச்சு. ரெண்டு பக்கமும் நிலைவாசல்லையும் தீபம் ஏற்றி வச்சுட்டேன். முன்னாடி துளசி மாடத்துக்கிட்டையும் தீபம் ஏற்றி வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரம்ம முகூர்த்தத்துக்கு 5 விளக்கு ஏற்றினா போதும். பஞ்சபூதங்களையும் நினச்சி நம்ம தீபம் ஏற்றினாவே போதும். ஆனால் நான் வந்து 6 தீபமாகவே ஏற்றி வச்சுட்டேன். இப்போது நம்ம இங்கே மட்டும் பூஜை பண்ணால் போதுமா, பூஜை அறையில் போய் உட்காந்து பூஜை பண்ண தேவையில்லையா, அங்கே தீபம் ஏற்ற தேவையில்லையா அப்படின்னா நம்ம அந்த டயத்துக்குள்ளே தீபம் ஏற்றிடலாம். இல்லை அப்படின்னா கூட நாம் வந்து இங்கே தீபம் ஏற்றி வழிபட்டாவே போதும். 5 தீப கணக்குக்கு வச்சுக்கோங்க. அதை நம்ம வீடு ஃபுல்லாகவும் ஏற்றலாம், இல்லை வீட்டுக்கு வெளியிலையும் இது மாதிரி ஏற்றலாம், இல்லை ஒரு தட்டத்தில் கூட நம்ம 5 தீபத்தை ஏற்றி வைக்கலாம். தீபத்தை ஏற்றிட்டு மனதார நின்று வழிபாடு செய்யுங்க. ஏன்னா வந்து நம்மளுடைய வேண்டுதல் அப்படின்னாவே வந்து ஒருநிலைப்படுத்தி மனசை வந்து ரொம்ப ஒருநிலைப்படுத்தி நம்ம வந்து வேண்டணும். இப்போ நான் இங்கே தீபம் ஏற்றி வச்சுட்டேன், அடுத்தடுத்து நான் வேலையை செய்ய போகிறேன் அப்படின்னா நான் வந்து நின்று என்னால் மனதார வந்து பூஜை செய்ய முடியாது. ஏன்னா எனக்கு அடுத்த வேலைன்னு தான் போவேன். அதனால் நான் இங்கே தீபம் ஏற்றிட்டேன். மனதார ஒரு 10 நிமிஷம் அப்படியே அமைதியாக முன்னாடி போட்டிக்குள்ளே உட்காந்துட்டு அப்படியே தீபத்தை பார்த்து நானுமே வந்து ரொம்ப மனதார சாமி கும்பிட்டுட்டேன். துளசி மாடத்துக்கு முன்னாடி அப்படியே உட்காந்துட்டேன். அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறக்கு. நேற்று இந்த துளசி மாடத்துக்கு அழகாக பூஜைகள்லாம் செஞ்சு வீடியோஸ் கொடுத்துருந்தேன். அதில் வந்து ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, அக்கா மொத விட இப்போ தான் துளசி மாடம் ரொம்ப அழகாக அம்சமாக அமைஞ்சு போச்சுக்கா அப்படின்னு. உண்மைதான். மொதல் வந்து நான் துளசி மாடத்தை அந்த கார்னரில் வச்சுருந்தேன், நிலைவாசலுக்கு முன்னாடி வச்சுருந்தேன். அப்போ வந்து கீழேலாம் செடி இருக்குமா. இப்போ வந்து முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா துளசி மாடத்தையுமே லைனாக வச்சு மணி பிளான்ட்லாம் வச்சுருக்கேன். அங்கேயே வெத்தலை கொடி இருக்குது. அப்படிங்கிறப்போ எல்லாம் ஒரே நேர்கோட்டில் அழகாக அமைஞ்சது மாதிரி எனக்கு என்னமோ ரொம்ப அந்த இடம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. அப்படியே கேட்டை திறந்தாவே போதும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. மொதல் இந்த மாதிரி தெரியாது. இப்போது அந்த துளசி மாடம் அவ்வளோ அழகாக பார்க்குறக்கு அவ்வளோ மங்களகரமாக இருக்குது. நல்ல மனதார முதல் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் வந்து முடிச்சிட்டேன். நாளைக்கு ரெண்டாம் நாள் கண்டிப்பாக செய்வேன். அதில் நாளைக்கு நிறைய விஷயங்கள் நான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்துட்டு அப்படியே பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக பனிங்க. அப்படியே நம்ம மார்கழி மாதம் எப்படி இருக்கும் அப்படி இருக்குது. ஸ்ட்ரீட் ஃபுல்லாக அவ்வளோ பனி. ஏன் இப்படி கிளைமேட் வந்து மாறிச்சு, இயற்கையே மாறிடுச்சு இல்லையா? இல்லை உங்கள் ஊர்ல எல்லாம் அப்படி தான் இருக்குதா? அப்படியே நம்ம மார்கழியில் அப்படியே புகை மூட்டமாக பனி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பனி காலையில் விடிய விடிய மழை, அவ்வளோ ஒரு இது மாதிரி கிளைமேட்டை இந்த மாதத்துல நம்ம வந்து விவரம் தெரிகிற வரைக்கும் பார்த்ததில்லை. அப்போது இயற்கை எவ்வளோ மாறிடுச்சு பாருங்க. என்னமோ அதை பார்க்குறப்போ ஒரு பக்கம் வந்து நான் நல்லா குளு குளுன்னு இருக்கேன், சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு பக்கம் இயற்கையே மாறிடுச்சு அப்படிங்கிற ஒரு வருத்தமும் மனசுக்குள்ளே இருக்க தான் செய்யுது இல்லையா? இதெல்லாம் உங்கள் ஊரில் அப்படி இருக்குதா அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நான் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு பாருங்கள் அப்படியே வந்து முன்னாடி வந்து நிற்கிறேன் நான். இப்போ அந்த பல்லி வந்து அப்படியே பாருங்கள், அது எங்கேருந்து வந்துட்டு தெரியல. அப்படியே சாமி கும்பிட்டு கண்ணை மூடி அப்படியே சாமி கும்பிடுவோம் இல்லையா, நம்மளை தன்னை மறந்துக்கு வேண்டுவோம்ல. அப்படி வேண்டி முடிச்சுட்டு கண்ணை திறந்து பார்க்குறப்போ அந்த பல்லி வந்து அப்படியே தலையை தூக்கிட்டு அது என்னைய பார்க்க நான் அதை பார்க்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டோம். அப்புறம் அப்படியே வந்து அது வந்து பார்த்தோன்னே அது ஒரு சந்தோஷம். என்ன அப்படின்னா தெய்வ சக்தி இருக்குது நம்ம வீட்டில், அதுவும் வந்து குலதெய்வமே நம்ம நிலைவாசலில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இன்றைக்கியுடைய பூஜையை நான் வந்து முடிச்சுட்டேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani Channel subscribe பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் நிறைய பேர் ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் இப்படி ஒரு சேனல் இருக்குது அப்படிங்கிறதே எல்லாருக்கும் தெரிய வரும். இப்போ உள்ள ஜென்ரேஷன் இல்லை, அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கும் இந்த மாதிரி சேனல்கள் எல்லாம் அவங்க பார்க்க ஆரம்பிக்கணும். நான் எனக்காக சொல்ல வரல, தேவையில்லாத விஷயங்களை பார்க்குறத விட இது மாதிரி வாழ்க்கைக்கு தேவையுள்ள விஷயங்களை வந்து பார்க்கட்டும், கற்றுக்கட்டும். அதுக்கப்புறம் அப்படியே போய் மொட்டை மாடியில் ஒரு காஃபி எடுத்துகிட்டு போய், ஏன்னா அந்த பனி வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே காஃபி எடுத்துகிட்டு போய் அப்படியே மொட்டை மாடியில் உட்காந்து குடிச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு கத்திரிக்காய் கிரேவி மாதிரி சிம்பிளாக ஒரு சமையல் முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு தம்பிக்கு எல்லாம் வந்து கட்டி கொடுத்துட்டு அப்புறம் அவன் கிளம்புனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி கார்டனுக்குள்ளே போய் இந்த செடிகளை வந்து கரெக்ட் பண்ணி விடுவோம் அப்படின்ட்டு உள்ளே போகிறப்போ அப்படியே வந்து மயில் உட்காந்துருந்தது. வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அரிசி சாப்பிட்டுடுச்சு. சாப்பிட்டுட்டு அப்புறம் நான் போய் சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு உள்ளே போகிறப்ப அது போய் அங்கே உட்காந்துருச்சு. அப்புறம் சரி ஓகே மறுபடியும் கொஞ்சம் அரிசி கொட்டி வச்சிடலாம், ஏன்னா நைட்டு வந்து மழையில் வந்து அப்படியே நிறைய சாப்பிட்ருச்சு, ஊறியும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் கொண்டாந்து அரிசி கொட்டி வச்சுட்டேன். இன்றைய vlog வந்து ரொம்ப அழகாக மங்களகரமாக ரொம்ப பாசிட்டிவிட்டியாக முடிஞ்சது. கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.